அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. மாணவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் கல்வி உதவித்தொகை பெறுவதற்கு இன்றே விண்ணப்பிக்க கடைசி நாள். அது எப்படி விண்ணப்பிக்குங்கிறத வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் கல்வி உதவித்தொகை பெறும் திறனாய்வு தேர்வுக்கு விண்ணப்பிக்க இன்றைய கடைசி நாள். நடப்பு கல்வியாண்டில் தமிழ்நாடு முதல்வரின் திறனாய்வு தேர்வு வரும் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ளது. தமிழ்நாடு மாநில பாடத்திட்டத்தில் நடப்பு கல்வியாண்டில் அரசு பள்ளிகளில் பத்தாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் இத்தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம். தற்போது நடைமுறையில் உள்ள இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் மொத்தம் ஆயிரம் பேர், ஐநூறு மாணவர்கள் ஐநூறு மாணவிகள் வீதம் தேர்வு செய்யப்படுவர். அவர்களுக்கு மாதம் ஆய் ஆயிரம் வீதம் ஒரு கல்வியாண்டில் ரூபாய் பத்தாயிரம் கல்வி உதவித்தொகையாக வழங்கப்படும். இத்தேர்வில் ஒன்பதாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பு கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் பாடங்களில் இருந்து கேள்விகள் இடம்பெறும். தேர்வில் இரண்டு தாள்கள் இருக்கும். முதல் தாளில் கணிதம் தொடர்பான அறுபது வினாக்களும், இரண்டாவது தாளில் அறிவியல், சமூக அறிவியல் தொடர்பான அறுபது வினாக்களும் கேட்கப்படும். முதல் தாள் காலை பத்து மணி முதல் மதியம் பன்னிரெண்டு மணி வரையும், இரண்டாவது தாள் பிற்பகல் இரண்டு மணி முதல் மாலை நான்கு மணி வரையும் நடைபெறும். மாணவர்கள் தேர்வுக்கான விண்ணப்ப படிவத்தை W W W dot D G A dot T N dot government dot in என்ற இணையத்தில் இன்று மாலை வரை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்துடன் தேர்வு கட்டணம் ஐம்பது சேர்த்து தாங்கள் படிக்கும் பள்ளியின் தலைமை ஆசிரியரிடம் சமர்ப்பிக்க இன்றைய கடைசி நாள் என தெரிவிக்கப்படுகிறது. இது மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் நமக்கு வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.